நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வருடத்தில் 12 அமாவாசை திதிகள் வந்தாலும் கூட 3 முக்கிய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி வருது. அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரம் என்ன, யார் தர்ப்பணம் கொடுக்கணும், அதே மாதிரி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா வேண்டாமா, எந்த காய்கறிகள் அன்னைக்கு சமைத்தால் பாவம் ஏற்படும், அதே போல் எந்த காய்கறிகளை சமைத்தால் முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல தகவல்கள் தெரிந்து கொண்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வருடம் முழுவதும் வரும் அமாவாசை விரதங்களில் மேற்கொள்ள முடியாதவர்கள் கூட இந்த 3 அமாவாசை திதிகளை கடைப்பிடித்து வந்தாலே போதும், அதற்கான முழு பலனையும் பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. நம்ம முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூமியை நோக்கி பயணப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமை திதிக்கு பூமிக்கு வருவார்கள் அப்படின்னும், பிறகு வரும் 15 நாட்கள் பூமியிலேயே தங்கி மகாலய அமாவாசை முடிந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுவார்கள் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆத்ம சக்திகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தில் தான் சந்திர பகவான் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னும், அதனால தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளாக இந்த அமாவாசை சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடம் மகாலய அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 2ஆம் தேதி புதன் கிழமையோடு சேர்ந்து வரும் மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் நம்ம முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. பித்ருகளுக்கு மிகவும் பிடித்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது ஒரு எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூட.
தர்ப்பணம் கொடுப்பதற்கு அன்றைய தினம் நல்ல நேரம் என்னன்னு பார்த்தோன்னா காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை தர்ப்பணம் கொடுத்து கொள்ளலாம் அப்படின்னும், ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து இந்த நேரத்தில் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. புனித நதிக்கரைகள், அது மட்டுமல்ல நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்தது ரொம்பவே சிறப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், பெண்கள் குறிப்பாக தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை இப்போ பார்த்துடலாம். தாய் இல்லைன்னா தந்தை இழந்த ஆண்கள் கண்டிப்பாக தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல் கணவனை இழந்த பெண்களும் தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பதற்கோ தர்ப்பணம் கொடுக்கவோ எள்ளும் தண்ணீரும் இறைக்கவோ கண்டிப்பாக கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு விதிமுறை. அந்த விதியை நாம் கடைபிடித்து சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் வீட்டு வாசலில் கோலம் போடுவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ருலோகத்திலிருந்து வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியை போக்குவதோடு மட்டுமல்லாமல் பசியோடு இருக்கும் ஏழை எளியவருக்கு உணவு கொடுப்பதன் மூலமும் நம்மளுடைய பல தலைமுறைகளும் பசியின்றி உணவு கிடைக்கும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் தான தர்மங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு எந்த காய்கறிகளை சமைக்கணும், எந்த காய்கறிகளை முற்றிலுமாக தவிர்த்து விடணும் அப்படிங்கிறதையும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முன்னோர்களோட ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசை நாளில் கண்டிப்பாக சில காய்கறிகளை சேர்த்து கொள்வது, அவங்களுக்கு வைக்கும் படையலில் அந்த காய்கறிகள் இடம்பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முக்கியமாக சமையலில் இடம்பெற வேண்டியது மிக முக்கியமான காய் வாழைக்காய். வாழையடி வாழையாக நம்ம வம்சம் தழைத்து ஓங்கணும் அப்படின்னா இந்த வாழைக்காய் கண்டிப்பாக அமாவாசை படையலில் இடம்பெற வேண்டும். அது இல்லாமல் வாழைத்தண்டு, வாழைப்பூ, சேனை கிழங்கு, அவரைக்காய், பாகற்காய் இந்த மாதிரி காய்களில் சமையலை சேர்த்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே போல் அமாவாசை சமையலில் முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த சில காய்கறிகளை சேர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காய்கறிகளை சமையலில் சேர்க்காமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த காய்கறிகள் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் பீன்ஸ், அதாவது இங்கிலீஷ் காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படும் பீன்ஸ், கேரட், சுரைக்காய், முள்ளங்கி, சௌச்சௌ, கீரை வகைகள், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி காய்கறிகளை அன்றைய நாளில் தவிர்த்து விட்டு முன்னாடி குறிப்பிட்ட சில காய்கறிகளை சேர்த்து கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் மகாளய அமாவாசை அன்னைக்கு போதுமான அளவு தான தர்மம், அதுவும் வஸ்திர தானம் கொடுப்பது, அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவது, தானியங்கள் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாக விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் 2 நெய் தீபம் ஏற்றி வழிபட நம்ம வாழ்வு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த காரியம் வெற்றியடையும், தடைகள் எல்லாமே அகலும், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். நம்ம முன்னோர்களின் அருள் ஆசி நமக்கு நிச்சயமாக கவசமாக இருந்து காத்தருளும் அப்படிங்கிறது உண்மை. அவங்களுடைய ஆசிர்வாதம் இருந்தாலே எந்த தடைகளும் நம்மளை தாண்டி நம்ம நிச்சயமாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. வரவிருக்கும் இந்த மகாலய அமாவாசையை தவறவிடாமல் நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுத்து நமக்கு மட்டுமல்லாமல் நம் தலைமுறைக்கும் அவர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காயத்ரி. நன்றி, வணக்கம்.